ஹாய், இது Pankaj Nalabagam. First time channel பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணிட்டேன். இப்போ வந்து அவருடைய திருமுகத்தை வந்து நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் இங்கே வந்து எலுமிச்சை சாதம் எடுத்திருக்கேன். பெருமாளோட திருமுகம் போலவே இருக்கிறதுக்காக எலுமிச்சை சாதம் பொன்னிறமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எலுமிச்சை சாதத்தை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். புரட்டாசி சனிக்கிழமை நான்கு வாரமே ரொம்ப விசேஷமான வாரம். அவருடைய கிரீடத்துக்கு இங்கே வந்து எள்ளு சாதம் எடுத்திருக்கேன். ரெசிபி எல்லாமே நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவருடைய கிரீடத்துக்கு இந்த எள்ளு சாதத்தை கிரீடம் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து பெருமாளோட அழகே வந்து அவருடைய திருச்செவிகள் தான். அந்த திருச்செவிகளுக்கு நான் இங்கே வந்து தயிர் சாதம், மாதுளை ரெண்டும் பயன்படுத்துகிறேன். அவருடைய திருச்செவிகளில் குண்டலங்கள், அதுக்கு வந்து தயிர் சாதமும் அதை சுற்றி வந்து ஸ்டோன் இருக்கிறதுக்காக நான் இங்கே வந்து மாதுளை வச்சு நான் ரெடி பண்ண போகிறேன். நான்கு சனிக்கிழமையில் மாவிளக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு வாரம். உங்களுக்கு வந்து என்ன பழக்கமோ அதை செஞ்சுக்குங்க. நம்ம வீட்டில் வந்து பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். தளிகை வந்து நீங்கள் நான்கு வாரத்தில் ஒரு வாரம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் மட்டுமே ரொம்ப சிறப்பு. சர்க்கரை பொங்கல் மட்டுமே நம்ம நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு படைக்கலாம். அவருடைய நாமத்துக்கு நான் இங்கே வந்து தயிர் சாதம் தான் எடுத்திருக்கேன். தயிர் சாதத்துலேயே நாமம் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பெருமாளுக்கு வந்து அழகுன்னு சொல்லப்போனால் அந்த சிரிப்பு தான். அதுக்கு வந்து நான் இங்கே வந்து தயிர் சாதம் தான் எடுத்திருக்கேன். ரவுண்டாக அழகாக இருக்கும், அதில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதுளையை வைத்து திருச்செவியை எப்படி நம்ம அலங்கரிக்கிறதுன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பமான பழங்களை எடுத்துக்குங்க. நான் இங்கே வந்து மாதுளை பழம் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்றதுக்காக நான் வந்து இதை வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இந்த திருமுகத்தை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சில பேர் வீட்டில் வந்து சனிக்கிழமை ஃபுல்லாக விரதம் இருந்து இந்த தளிகை பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் என்ன வழக்கமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க.
உணவில் பயன்படுத்திய அந்த மிளகாய் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதே மாதிரி அவருடைய நாமத்துக்கும் நம்ம மிளகாய் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கர்வ்டு மிளகாய் எடுத்திருக்கோம். கண்களுக்கு வந்து சுண்டல் விருப்பம் இருந்தால் நீங்கள் வைங்க. அது ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால நான் இங்கே வந்து குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். கண்கள் ரெடி ஆயிடுச்சு. அவருடைய கழுத்துக்கு ஆபரணம், அதுக்கு வந்து நம்ம கருப்பு சுண்டல் வந்து வேக வச்சு அதில் உப்பு சேர்த்து எடுத்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்த்து கூடி பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ப்ளைனாக இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இங்கே வந்து கருப்பு சுண்டலை வந்து அப்படியே ரெடி பண்ணிட்டேன். அவருக்கு வந்து மாலை, அதுக்கு வந்து ரோஜா பூவை வந்து நான் இங்கே டெக்கரேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை வைத்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஆபரணத்துக்கு வந்து ஒரு டாலர் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதுக்கு வந்து நான் இங்கே வந்து வடையை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். திருமுகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெத்தலை பாக்கு விருப்பப்பட்ட பழங்களை வச்சிடலாம். அவருடைய சங்கு சக்கரத்துக்கு நான் வந்து சக்கரத்துக்கு வந்து இங்கே சர்க்கரை பொங்கல் நான்கு புறமும் வடையை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை தளிகையில் வந்து நாங்கள் வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதனால் இங்கே வந்து மெதுவடை வெங்காயம் சேர்க்காமல் உளுந்து வடையை வந்து ரெடி பண்ணியிருக்கேன் நான். அவருடைய அந்த சக்கரத்துக்கு சர்க்கரை பொங்கல் வடை இதை வைத்து நைவேத்தியம் பண்ணிக்கலாம். சக்கரத்துக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். சங்குக்கு வந்து தயிர் சாதம், தயிர் சாதத்தை சங்கு மாதிரி பண்ணி நான்கு புறமும் வந்து வடையை வைத்து வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நமக்கு ஓரளவுக்கு இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம விருப்பப்பட்ட பூ பழங்கள் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்படி தான் நான் வந்து திருமுகத்தை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதோட பானகம் முக்கியமாக நம்ம வந்து நைவேத்தியத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். சில பேர் வீட்டில் மாவிளக்கு போடுவாங்க, நம்ம பானகம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள் விருப்பம்தான். இப்போ நமக்கு பெருமாளோட திருமுகம் வந்து தயாராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.